தமிழ், தெலுங்கு, ஹிந்தி என பல மொழி திரைப்படங்களில் முன்னணி கதாநாயகியாக நடித்து கொண்டு இருப்பவர். 3 தென்னிந்திய திரைப்பட விருதுகளை பெற்றவர். பிலிம்பேர் விருது, விஜய் விருதுகள் என பல விருதுகளை பெற்ற மாபெரும் நடிகை. இந்திய நடிகர்களின் பல முன்னணி ஹீரோக்களுடன் நடித்து புகழ்பெற்ற மாபெரும் நடிகை. தென்னிந்திய சினிமாவை சேர்ந்த முதல் நடிகை. 2020ஆம் ஆண்டில் இவருடைய மெழுகு உருவ சிலை சிங்கப்பூர் மேடம் துசாட்சாயில் காட்சிக்கு வைக்கப்பட்டது. அந்த அளவுக்கு பெருமைக்கும் புகழுக்கும் உரிய மாபெரும் நடிகை காஜல் அகர்வால் அவர்களின் வரலாறை காணலாம். மாபெரும் நடிகை காஜல் அகர்வால் 1985ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 19ஆம் தேதி மகாராஷ்டிரா மாநிலம் மும்பையில் பிறந்தார். காஜல் அகர்வால் அமிர்தசரஸில் வேர்களை கொண்ட பஞ்சாபி குடும்பத்தில் பிறந்தவர். பம்பாயில் குடியேறினார். அவரது தந்தை வினய் அகர்வால் ஜவுளி வணிகத்தில் ஒரு தொழிலதிபர். அவரது தாயார் சுமன் அகர்வால் ஒரு மிட்டாய் வியாபாரி. மேலும் காஜல் அகர்வாலின் வணிக மேலாளர் ஒரு தங்கையான நிஷா அகர்வால் தெலுங்கு, தமிழ் மற்றும் மலையாள சினிமாவில் நடித்து வருகிறார். காஜல் அகர்வால் மும்பை கோட்டையில் உள்ள செயின்ட் ஆன்ஸ் உயர்நிலைப் பள்ளியில் பயின்றார். மேலும் ஜெய் ஹிந்த் கல்லூரியில் தனது பல்கலைக்கழகத்துக்கு முந்தைய கல்வியை முடித்தார். கிஷன்சந்த் செல்லாராம் கல்லூரியில் மார்க்கெட்டிங் மற்றும் விளம்பரத்தின் நிபுணத்துவத்துடன் வெகுஜன ஊடகத்தில் தனது பட்டப்படிப்பை தொடர்ந்தார். 2012ஆம் ஆண்டில் தனது வளர்ந்து வரும் ஆண்டுகளில் MBA கனவுகளை கொண்டிருந்த அவர் விரைவில் முதுகலை பட்டம் பெற விரும்புவதாகவும் கூறினார். 2004ஆம் ஆண்டு பாலிவுட் திரைப்படமான கியூன் மூலம் நடிகையாக அறிமுகமானார். ஹோ ஹயா நா இந்த திரைப்படம்தான் இவர் நடித்த முதல் திரைப்படமாகும். இந்த திரைப்படத்தில் ஒரு சிறிய துணை வேடத்தில் இவர் நடித்தார். தெலுங்கில் அறிமுகமானார். 2007ஆம் ஆண்டு தேஜாவின் லக்ஷ்மி கல்யாணத்தில் கல்யாண் ராமுடன் இணைந்து தனது முதல் முன்னணி பாத்திரத்தில் நடித்தார். அந்த திரைப்படத்தில் கதாநாயகியாகவே நடித்திருந்தார். இது பாக்ஸ் ஆபீஸில் சரியாக வெற்றி பெறவில்லை. அந்த ஆண்டின் பிற்பகுதியில் அவர் கிருஷ்ணவம்சி இயக்கிய சந்தமாமாவில் நடித்தார். இது நேர்மறையான விமர்சனங்களை பெற்றது. அவரது முதல் பெரிய வெற்றி படமாகவும் இந்த திரைப்படம் அமைந்தது. 2008ஆம் ஆண்டில் அவர் தனது முதல் தமிழ் திரைப்படமான பேரரசு இயக்கி ஆக்ஷன் என்டர்டெய்னர் படமாக வந்த பரத் கதாநாயகன நடித்த பழனி திரைப்படத்தில் அறிமுகமானார். அந்த ஆண்டு வெங்கட் பிரபுவின் காமெடி த்ரில்லர் சரோஜா ஒரு தமிழ் வெளியீட்டாக அவர் பெற்றார். அந்த திரைப்படத்தில் அவருடைய நடிப்பு பெரிதும் பாராட்டு பெற்றது. அதில் கெஸ்ட் ரோல் தோற்றத்தில் நடித்திருந்தார். திரைப்படம் வணிக ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் வெற்றியடைந்த போதிலும் அவரது பாத்திரம் மிகவும் அற்புதமானதாக இருந்ததால் திரைப்படம் அவரது வாழ்க்கையை உயர்த்த தவறியது. சுமந்த் மற்றும் நிதினுக்கு ஜோடியாக அவர் தெலுங்கில் வெளியான பௌருடு மற்றும் ஆதடிஸ்டா ஆகியவை நேர்மறையான விமர்சனங்களை பெறவில்லை. ஆனால் இரண்டுமே பாக்ஸ் ஆபீஸில் வெற்றி பெற்றன. இந்த திரைப்படங்கள் அவர் முன்னணி கதாநாயகியாக உயர்வதற்கு அடித்தளமாக அமைந்தது. 2009ஆம் ஆண்டில் 4 படங்கள் அவருக்கு வெளிவந்தன. முதலில் தமிழ் திரைப்படமான மோதி விளையாடு என்ற திரைப்படத்தில் வினய் ராய்க்கு ஜோடியாக நடித்தார். இது கலவையான விமர்சனங்களை பெற்று நிதி ரீதியாக தோல்வியடைந்தன. பின்னர் அவர் அதிக பட்ஜெட் படமான வரலாற்று படமான மகதீராவில் ராம் சரண் தேஜாவுடன் நடித்தார். அதில் அவர் முதல் முறையாக இரட்டை வேடங்களில் நடித்திருந்தார். SSR Rajamouli இயக்கிய இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. விமர்சன ரீதியாக பாராட்டுகளையும் பெற்றது. அந்த படத்தின் மூலம் அவர் நம்பர் 1 முன்னணி கதாநாயகி என்ற இடத்துக்கு தாவினார். தெலுங்கில் சிறந்த நடிகைக்கான பிலிம்பேர் விருதுக்கு பரிந்துரைக்கப்பட்டார். அவரது நடிப்பிற்காக சவுத் ஸ்கோப் விருதுகளில் சிறந்த தெலுங்கு நடிகைக்கான விருதுக்கும் பரிந்துரைக்கப்பட்டார். இது வணிக ரீதியாக மிகவும் வெற்றி பெற்று பல சாதனைகளை முறியடித்தது. எல்லா காலத்திலும் அதிக வசூல் செய்த தெலுங்கு படமாக உருவெடுத்தது. மகதீராவின் வெற்றி காஜல் அகர்வாலை தெலுங்கு சினிமாவில் மிகவும் விருப்பப்படும் நடிகையில் உருவாக மாற்றியது. 2011ஆம் ஆண்டில் தமிழில் மீண்டும் மாவீரன் என்ற பெயரில் வெளியிடப்பட்டது. மேலும் பாக்ஸ் ஆபீஸிலும் வெற்றி பெற்றது. அவரது அடுத்தடுத்த வெளியீடுகளான கணேஷ் ஜஸ்ட் கணேஷ், ராமுக்கு ஜோடியாக ஆர்யா 2 மற்றும் அல்லு அர்ஜுனுக்கு ஜோடியாக ஆர்யா 2 ஆகியவை விமர்சனங்களிடமிருந்து கலவையான விமர்சனங்களை பெற்றன. அதே நேரத்தில் அவரது நடிப்பு நேர்மறையான கருத்துக்களையும் பெற்றது. காஜல் அகர்வாலின் 2010ஆம் ஆண்டு வெளியீடான ஏ. கருணாகரனின் காதல் நகைச்சுவை படமான Darling படமாகும். அவர் பிரபாசுடன் நடித்தார். சாதகமான பதிவிலை பெற்றார். இந்த படமும் பாக்ஸ் ஆபீஸில் அவருக்கு வணிக ரீதியாக மாபெரும் வெற்றியை பெற்றது. சிறந்த நடிகைக்கான இரண்டாவது பிலிம்பேர் விருதுக்கு பரிந்துரைக்கப்பட்டார். அதன் பிறகு தமிழில் தமிழ் த்ரில்லர் திரைப்படமான நான் மகான் அல்ல திரைப்படத்தில் கார்த்திக்கு ஜோடியாக நடித்தார். சுசீந்திரன் இயக்கிய இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது.
ஒரு நிஜ வாழ்க்கை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டது என்று கூறப்பட்ட இந்த படம் வெற்றி படமாக இருந்ததால் தமிழின் முன்னணி கதாநாயகியாக உயர்ந்தார். 2010ஆம் ஆண்டில் இறுதி வெளியீடான ஜூனியர் என்டிஆருடன் நடித்த சமந்தாவுக்கும் இருவரும் சேர்ந்து நடித்த காதல் படம் பிருந்தாவனமாகும். விமர்சனங்களை பாராட்டுக்களை பெற்று வணிக ரீதியாக வெற்றியும் பெற்றது. அதே நேரத்தில் காஜல் அகர்வாலுக்கு சிறந்த நடிகைக்கான சினிமா விருதையும் பெற்று தந்தது. 2011ஆம் ஆண்டில் தசரத் இயக்கிய மிஸ்டர் பெர்ஃபெக்ட் என்ற காதல் நகைச்சுவை படத்தில் பிரபாசுடன் நடித்தார். இரண்டாவது முறையாக பிரபாசுடன் ஜோடி சேர்ந்தார். இந்த படம் விமர்சன ரீதியாகவும் வணிக ரீதியாகவும் மாபெரும் வெற்றியை பெற்றது. பழமைவாத மருத்துவராக காஜல் அகர்வாலின் நடிப்பு மற்றும் பிரபாசுடனான அவரது கெமிஸ்ட்ரி விமர்சகர்களால் பாராட்டப்பட்டது. தனது நடிப்பிற்காக தெலுங்கில் சிறந்த நடிகைக்கான மூன்றாவது பிலிம்பேர் விருதுக்கு பரிந்துரையும் பெற்றார். மே மாதம் அவர் வீராவில் நடித்தார். அனுஷ்கா ஷெட்டிக்கு பதிலாக முதல் முறையாக ரவி தேஜாவுடன் நடித்தார். இந்த படம் மிதமான விமர்சனங்களை பெற்று வெற்றி பெற்றது. அந்த ஆண்டு ஜூலையில் 2010ஆம் ஆண்டு வெளியான அதே பெயரிடப்பட்ட தமிழ் திரைப்படத்தின் ரீமேக்கான போலீஸ் கதையான சிங்கம் படத்தில் அஜய் தேவ்கனுக்கு ஜோடியாக ஒரு முன்னணி பாத்திரத்தில் 7 ஆண்டுகளுக்கு பிறகு பாலிவுட்டில் நடித்தார். இது விமர்சகரிடமிருந்து கலவையான விமர்சனங்களை பெற்றது. கோவா பெண்ணாக காவ்யா போஸ்லேவாக அவர் நடித்ததைப் போலவே ஹீரோவை மையமாக கொண்ட படத்தில் அகர்வாலுக்கு அதிக வாய்ப்புகள் இல்லை என்று விமர்சகர்கள் தெரிவித்தனர். இவ்வாறு வெற்றி தோல்வி என சினிமாவில் பல திரைப்படங்களை தொடர்ந்து நடித்து முன்னணி கதாநாயகியாய் நீடித்தார். பாரதிராஜா இயக்கிய தமிழ் திரைப்படமான அர்ஜுன் நடித்த பொம்மலாட்டம் திரைப்படத்தில் இவர் நடித்ததும் பெரிதும் பாராட்டுகளை பெற்றிருந்தது. அதேபோன்று முருகதாஸ் இயக்கி விஜய் நடித்த துப்பாக்கி திரைப்படத்தில் நடித்தார். தற்போது கமலஹாசன் அவர்களுடன் Indian 2 திரைப்படத்தில் நடித்து வருகின்றார். கிட்டத்தட்ட 2004ஆம் ஆண்டு நடித்தவர் 2024 இந்த ஆண்டு வரை கிட்டத்தட்ட 20 ஆண்டுகள் தன்னை முன்னணி கதாநாயகியாக சினிமாவில் நிலைநிறுத்திக்கும் மாபெரும் நடிகையாக இவர் உள்ளார். சினிமாவில் மாபெரும் கதாநாயகியாக தன்னை நிலைநிறுத்திய இவர் 2020ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி திருமணம் செய்து கொண்டார். இவருக்கு நீல் என்ற ஆண் குழந்தையும் உள்ளது. காஜல் அகர்வால் அவர்கள் பல விருதுகளுக்கு பரிந்துரை செய்யப்பட்டார். அது பற்றியும் காணலாம். 2009ஆம் ஆண்டு தெலுங்கு படமான மகதீரா படத்திற்காக சிறந்த நடிகைக்கான பிலிம்பேர் விருதுக்கு பரிந்துரை செய்யப்பட்டார். 2010ஆம் ஆண்டு சிறந்த நடிகைக்கான பிலிம்பேர் விருதுக்கு பரிந்துரை செய்யப்பட்டார். தெலுங்கு பதிப்பான Darling படத்திற்காக. 2011ஆம் ஆண்டு பெர்ஃபெக்ட் என்ற மிஸ்டர் பெர்ஃபெக்ட் என்ற தெலுங்கு திரைப்படத்திற்காக சிறந்த நடிகைக்கான பிலிம்பேர் விருதுக்கு பரிந்துரை செய்யப்பட்டார். 2014ஆம் ஆண்டு கோவிந்துடு அந்தரி வாடேலே என்ற தெலுங்கு படத்திற்காக பிலிம்பேர் விருதுக்கு பரிந்துரை செய்யப்பட்டார். 2012ஆம் ஆண்டு சிறந்த பெண் அறிமுகத்தான பிலிம்பேர் விருதையும் பெற்றார் சிங்கம் இந்தி பதிப்பு படத்திற்காக.
அதேபோன்று தென்னிந்திய சர்வதேச திரைப்பட விருதுகள் பல பெற்றார். 2013இல் சிறந்த நடிகைக்கான சிமா விருது துப்பாக்கி படத்திற்காக வழங்கப்பட்டது. 2013இல் தென்னிந்திய சினிமாவின் யூத் ஐகான் விருது பெற்றார். 2018ஆம் ஆண்டு சிறந்த நடிகைக்கான தெலுங்கு பதிப்பான ராஜு நேனே மந்திரி படத்திற்காக அவர் விருதை பெற்றார். இவ்வாறு பல விருதுகள் அவர் பெற்றுள்ளார். சினிமா விருதுகள், விஜய் விருதுகள் என பல விருது அவருக்கு வழங்கப்பட்டது. அதே ஒன்று காஸ்மோபாலிட்டன் விருதும் அவருக்கு வழங்கியது மிகவும் பெருமைக்குரிய விஷயமாக இருந்தது. துப்பாக்கி திரைப்படத்திற்காகவும் அவருக்கு பீப்புள்ஸ் சாய்ஸ் என்ற விருதும் வழங்கப்பட்டது. அதேபோன்று ஜி தெலுங்கு அப்சரா விருது 2016ஆம் ஆண்டும், ஜி தெலுங்கு அப்சரா விருது 2018ஆம் ஆண்டும் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. அந்த அளவுக்கு மாபெரும் நடிகையாக தன்னை சினிமாவில் நிலைநிறுத்தி கொண்டவர் காஜல் அகர்வால் அவர்கள். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.